Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. சூர்யாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, தாராவை பற்றினது எல்லாத்தையும். இது எல்லாத்தையும் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் சொன்னதுனால வேதனையோடு இருக்காங்க சூர்யா. அப்பன்னு பார்த்து தாராவும் சங்கரபாணியும் வந்து காரில் வந்து சூர்யா வீட்டுக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. சிஸ்டர் என்ன இருந்தாலும் பத்து ரூபாங்கிறது அதிகம்தான் சிஸ்டர் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. பத்து லட்சம்லாம் ஒரு விஷயமாடா நம்ம ஸ்டேட்டஸ்க்கெலாம். அவள் ஏதோ கொஞ்சம் கேட்டிருந்தா, இன்னும் கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருப்பேன், எனக்கு கவலையே இல்லை. எனக்கு செண்பகவல்லியால் எந்த பிரச்சனையும் வராது, அவளுக்கும் வந்து லைஃப் வந்து செட்டில் ஆகிடுங்கிற மாதிரி அவள் நினச்சிக்கிட்டு இருக்கா. அது எனக்கு சந்தோஷம், இது அவளுக்கு சந்தோஷம், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு தாரா மட்டும் கேவலமாக யோசிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரப்போ வந்து சூர்யா மட்டுக்கும் சோகமாக இருக்காங்க. சிஸ்டர் யாரும் உங்களை பற்றி ஏதோ வத்தி வச்சுட்டாங்களா இல்லை என்ன ஏதுன்னு தெரில, சூர்யா ஏன் இப்படி இருக்காப்புல, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சங்கரபாண்டி. சரிடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன ஆச்சு சூர்யா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க தாரா. ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆஸ்னிலேருந்து எல்லாரும் வந்து உங்களோட முகத்திரை எல்லாம் வந்து தெரிஞ்சிருச்சு சூர்யாவுக்கு, அதனால தான் இப்படி சோகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னு வந்து, ஏய் ஆசினி என்ன வந்தோன்னே என்னை வம்பிழுக்க ஆரம்பிச்சிட்டியா, இல்லை யாரும் என் புள்ளைய பற்றி தப்பாக பேசினது? சூர்யாவை பற்றி யாரும் தப்பாக பேசல, உங்களை பற்றி இருக்கிற எல்லா விஷயமும் வந்து சூர்யாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, நான் தான் சொல்கிறேன்ல எல்லா விஷயமும் அப்படின்னு ஆசினி வந்து மாஸ் பண்ணுறாங்க. உன்னை பார்வதி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நான் கூட தாரா உனக்கு நான் மதிப்பு மரியாதை கொடுத்ததே இல்லை, இருந்தாலும் சூர்யா என்னைக்காவது உன்னை சித்தின்னு கூப்பிட்டுருப்பானா? அவன் வாய் நிறையா உன்னை அம்மா அம்மான்னு தானே கூப்பிட்டான். அவனுக்கு காட்டுற விஸ்வாசம் நீ இப்படி தான் காட்டுவியா? இந்த இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக என்னென்ன சதி வேலையெல்லாம் செஞ்சுருக்க, நினச்சாலே வந்து கடுப்பாகுது. சிஸ்டர் பெருசாக ஏதோ சிக்க வச்சுருக்காங்க, சூர்யா மாப்பிள்ளைக்கு வந்து என்ன ஏதுன்னு தெரில, அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக வந்து ஹேண்டில் பண்ணுங்கன்னு. தாராக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் சுத்தமாக தெரியாமல், என்னாச்சு சூர்யா, எல்லாரும் என்னை பற்றி இஷ்டத்துக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ அமைதியாகவே நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது சீஜா வந்து பேசுகிறாங்க. உங்களை பற்றி இருக்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், ஆனால் இருப்பினும் நீங்கள் இப்படியெல்லாம் வேலை பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, சூர்யா என்னப்பா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி தாரா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. அம்மா எதுக்காகம்மா எனக்கு நம்பிக்கை துரோகம் கொடுத்தீங்க? சின்ன வயசுலேருந்து நான் இப்போ வரைக்கும் உங்கள் மேலே வந்து அம்மா அம்மாங்கிற பாசம் மட்டும்தானே காட்டியிருந்தேன். சொத்து வேணும்னு கேட்டிருந்தா கூட என்கிட்ட கேட்டிருக்கலாமே. நீங்கள் சொத்துக்காக வந்து எங்கள் அம்மாவே வந்து பத்திரமா அமுச்சு வச்சுட்டு இப்போ இந்த இடத்துல வந்து இருக்கீங்க. சின்ன வயசுலேயே வந்து என்னையும் வந்து பத்திரமா அமுச்சு வச்சுருந்தீங்கன்னா கூட நான் நிம்மதியாக வந்து போயிருப்பேன். ஆனால் நீங்கள் என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க? பாசங்கிற வேஷத்தில் வந்து இத்தனை நாளாக வந்து என்ன பேசாமல் வச்சுருந்தீங்க. நானும் வந்து வார்த்தைக்கு வார்த்தை வந்து தாரா அம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும், தாரா அம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நானும் யோசிச்சிருந்தேன். ஆனால் இப்போ இப்படி பண்ணிட்டீங்களேம்மா, உங்களை எனக்கு இன்னமும் வந்து அம்மான்னு தவிர வேறு எந்த வார்த்தையும் சொல்ல வந்து தெரியல அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் என்ன சிஸ்டர் பண்ணுறது ஒன்றும் புரியலையே, சூர்யா மாப்பிள்ளை யாரோ தப்பாக அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, நிறுத்துங்க, தாராவை பற்றின்னு இருக்கிற எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, யாருப்பா உன் மனசை வந்து கலைச்சது, என்ன ஏதுன்னு உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தாரா கிட்ட வந்து நம்ம மாறி வந்து பேசுகிறாங்க. அக்கா வாங்கக்கா வெளியே அப்படின்னு சொல்லும்போது வந்து செண்பகவல்லி வந்து செம்ம மாசா கெத்தாக வராங்க அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது. தாராக்கு பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கினது சூர்யாவை முன்னாடி நம்மளை நிற்க வச்சு பேசுனதுக்காக தானா, இது எல்லாமே தெரிஞ்சிருச்சு, இனிமேட்டு சூர்யாவை ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து இருக்கிறப்ப சூர்யா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க தாராவை. நான் உங்ககிட்டேருந்து கொஞ்சம் கூட இதெல்லாம் எதிர்பார்க்கல, கடைசி வரைக்கும் நீங்கள் எனக்கு பெரிய பெரிய ஆப்பாலில் வச்சுருக்கீங்க. அதுவும் இதுலேருந்து இப்போ தேவி அம்மா இந்த வீட்டை விட்டு போனதுலேருந்து எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தானா, என்னால் நம்பவே முடியலம்மா. மார்க்கை வச்சு எத்தனை வாட்டி எனக்கு கஷ்டம் கொடுத்துருப்பீங்க, என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. அது மட்டுமா செஞ்சீங்க, கோரக் சாமியாரை வந்து அப்படியே திருப்பி விட்டீங்க. எங்களுக்கு சொத்தே வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் மாட்டுக்கும் நிம்மதியாக வந்து தேவி காலனியில் வந்து இருந்தோம். அப்பயும் எங்களுக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுத்துருக்கீங்க. இதையெல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சூர்யா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாறி வந்து இனிமேட்டு உங்களால் எதுவுமே வந்து முட்டாளாக்க முடியாது சூர்யாவை. அவங்க வந்து முழிச்சுக்கிட்டாங்க, ஏமாறுற வரைக்கும் தான் உங்களால் ஏமாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோன்னு வந்து சூர்யாவால் எதுவுமே பேச முடியல. மாறி எத்தனை வாட்டி தெரியுமா நீங்கள் காட்டுறது என் மேலே உண்மையான பாசம் கிடையாதுன்னு சொல்லியிருக்கா. நம்பாமல் இல்லை நீ சொல்லாத, எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ நேத்தி வந்தவ, எங்கள் அம்மாவை நான் ரொம்ப வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து மாறி தானே ஜெயிச்சா, அவள் என்ன சொன்னாலும் நான் நம்புவேன். ஆனால் உங்களை பற்றி மட்டும் மாறி இல்லை, நான் யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சூர்யா மட்டுக்கும் பேசுகிறாங்க அந்த இடத்துல. தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்க, இதுக்கு மேலே என்கிட்ட எதையும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே தாராவும் வந்து பேசாமல் பெட்டி படிக்கையெல்லாம் வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அரவிந்த் வந்து சொல்கிறாங்க, என்ன ப்ரோ அம்மாவை வந்து திட்டிக்கிட்டு இருக்க, பாவம் ப்ரோ அப்படின்னு சொன்னோன்னே சூர்யா பார்த்தாங்க பாருங்க ஒரு பார்வை வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சங்கரபாண்டியனும் அரவிந்தும் குடுகுடுன்னு வந்து தாரா ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. லக்கேஜ்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேர் திருப்பி வந்து சூர்யா கிட்டே வந்து பேசணுமா, எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாம். இல்லைடா என்ன சொன்னாலும் இங்கே எதுவும் மாற போகிறதில்ல, அதனால் நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம். சொன்னாலும் சூர்யா வந்து எதையும் கேட்க மாட்டாப்புல அப்படின்னு சொன்னோன்னு வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாரா சரி போகலான்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. சங்கரபாண்டி வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க, இனிமேட்டு சிஸ்டரை நம்பினா சரிப்பட்டு வராது, சிஸ்டருக்கு வந்து துணையாக நம்மளும் வந்து அந்த குடோனுக்குள்ளே போயிருந்தால் என்ன ஆகுறது, இப்போதைக்கு சிஸ்டருக்கு ஆதரவாக நம்ம இருக்கலாமா இல்லை நம்ம இந்த பக்கம் வந்து இருக்கலாமா, ஒன்றும் புரியலையே, மாறி வந்து எப்படி இருந்தாலும் வந்து ஏற்றுக்க மாட்டா, இனிமேட்டு நம்ம எந்த பக்கம் இருக்கிறதுனே தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாண்டி. சூர்யா நான் உன்கிட்ட சொல்கிறதுக்கு எதுவும் இல்லைப்பா, இத்தனை நாளாக வந்து நான் எப்படி இருந்தேன்னு நீ ஏன் தெரிஞ்சுக்கிட்ட, இப்போ என்னை மன்னிச்சிரு, நான் திருந்திடுறேன் அப்படின்னு சொல்லலாம் மாட்டேன். ஏன்னா நான் சொன்ன எல்லா பேச்சையும் நீ அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்த, அதே மாதிரி தான் இப்போ நான் உன் பேச்சை வந்து கேட்குறேன், உன் பேச்சை என்னாலலாம் தட்ட முடியாதுன்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம தாரா. இதை கேட்டோன்னு வந்து ஓ திருப்பி இன்னொரு ட்ராமாவா, ஆல்ரைட் ஆல்ரைட், நீங்கள் கடைசி வரைக்கும் ட்ராமா போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் இந்த வாட்டி சூர்யாவெல்லாம் கண்டிப்பாக உங்களால் ஏமாற்ற முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதிரடியாக அந்த இடத்துல நம்ம மாரி, ஆஸ்னி, ஸ்ரீஜா எல்லாரும் சொல்கிறப்ப இது எனக்கும் என் பிள்ளைக்கும் நடக்க வேண்டிய விஷயம், நீங்கள் எதுவும் வராதிங்க உள்ளுக்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது இனிமேட் பையன்லாம் சொல்லாதீங்கம்மா, நான் உங்களை சின்ன வயசுலேருந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டதுனால மட்டும்தான் எனக்கு வேறு வார்த்தை சொல்லி கூட பேச தெரியாத அளவுக்கு நான் அவ்வளோ உங்கள் மேலே வந்து பாசம் காட்டினேன், நீங்கள் அதை எல்லாத்தையும் வந்து ஏமாற்றிட்டீங்க, தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியில் போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னு வந்து தாரா மட்டும் யோசிக்கிறாங்க. இது இப்போதைக்கு சரி வராது, சரி நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தாரா மாட்டுக்கும் வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. தோற்று போய் வீட்டை விட்டு வெளியே போகும்போது மாரி வந்து நக்கலாக வந்து பார்க்குறாங்க. இதை வந்து தாரா பார்த்தோன்னா அவங்களால ஜீரணிக்கவே முடியல. சரி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம், அடுத்து என்ன மாதிரி சுவாரஸ்யமான ட்விஸ்ட்லாம் கொண்டு போவாங்கன்னு.